நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்துகிட்டு அரசு பள்ளியில் படிச்சுக்கிட்டு இசை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்த திறமையான சிறுமி தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen. அவங்க இப்போ AR Rahman மற்றும் கமலஹாசன் முன்னிலையில் நடந்த ரொம்ப பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே லைவ்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில janaki அம்மா பாடின பாடவா உன் பாடலை என்ற அற்புதமான மெலடி பாடலை எடுத்து அதை ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லையும், அதை தொடர்ந்து உலகநாயகன் கமலஹாசன் முன்னாடியே அவருடைய அபூர்வ சகோதரர்கள் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB பாடின அண்ணாத்தா ஆடுறான்ற பாடலை எடுத்து ரெண்டுத்தையுமே வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. இதன் மூலமா அவங்க இந்த Super Singer Junior season 10 உடைய ஃபர்ஸ்ட் ரன்னரப்பா வெற்றி பெற்று அதற்காக 10 லட்ச ரூபாய் பரிசும் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம AR Rahman school of மியூசிக்ல படிக்கிற வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இந்த சின்ன வயசுல இவ்வளவு அற்புதமா பாடி இந்த அளவுக்கு பரிசுகளை வெற்றி பெற்ற நம்ம ஏழை திறமையான சிறுமியான நஸ்ரீனுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே லைவ்ல பாடின 5 திறமையான போட்டியாளர்களான Nasreen, சாரா, ஸ்ருதி, ஆதியா, gayathri மற்றும் லைனட் இவங்கள உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யார், யார் Title Winner ஆயிருக்கணும்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.